Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. மங்கையர்களுக்கு இனிய மகளிர் தின நல்வாழ்த்துகள். விடாமல் துரத்தும் வறுமை, கணவர் இறந்த நிலையில் மொத்த குடும்ப சுமையையும் தோளில் சுமந்து கொண்டு ஓடும் விதவை பெண்மணி, ஆண்களுக்கு நிகராக வெல்டிங் தொழில் செய்து வரும் பெண்மணி. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள ரெட்டாக்குறிச்சி கிராமத்தில் வசித்து வருபவர் dhanalakshmi, வயது முப்பத்தி ஆறு. இவருடைய கணவர் mookan கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு விபத்து ஒன்றில் மரணமடைந்தார். இவர்களுக்கு அர்ச்சனா, பிரியதர்ஷினி, பூசமணி என்ற மூன்று பிள்ளைகள் உள்ளனர். வெல்டிங் பட்டறை வைத்து வேலை செய்து வந்த mookan இறந்த நிலையில் குடும்பத்தின் நிலை கேள்விக்குறியானது. உறவினர்களும் உதவி செய்யாமல் விலகிச் சென்ற நிலையில் வறுமையின் பிடியில் இருந்த dhanalakshmi ஒரு வருட கைக்குழந்தையோடு வேறு வழியின்றி தனது கணவர் செய்த வெல்டிங் தொழிலையே செய்ய ஆரம்பித்தார். சொந்த கிராமத்திலேயே தனது தொழிலுக்கு நிறைய போட்டிகள் இருந்தும் எதிர்ப்புகளையும் மீறி வெளியூர்களிலும் நிறைய ஆர்டர்களை பிடித்தார். வறுமையின் சூழலில் முதல் மகள் அர்ச்சனா படிப்பை பாதியிலேயே கைவிட தனது கொள்ளுப்பட்டறையில் பிள்ளைகளின் உதவியோடு தொழிலை செய்து வருகிறார். இது மட்டுமல்லாமல் வெளியூர்களுக்கும் சென்று வெல்டிங், கட்டிங், ஃபிட்டிங் என ஆண்களுக்கு நிகரான நாள் ஒன்றிற்கு ஐநூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டி வருவதாகவும் கூறினார். கடுமையான கண் எரிச்சல் ஏற்பட்டாலும் தன் உடல் நலனை சிறிதும் பாராமல் ஆண்களே கடினம் என்று சொல்லக்கூடிய வேலையை செய்து வரும் இந்த விதவை பெண்மணியை சுற்று வட்டார மக்களே வியந்து பார்த்து வருகின்றனர். கணவர் இறந்த நிலையில் ஒரு வருட கைக்குழந்தையோடு ஆரம்பித்த இந்த தொழிலை கடந்த ஒன்பது ஆண்டுகளாக வறுமையின் பிடியை விட்டு விலக கடுமையாக ஓடிக்கொண்டிருப்பதாகவும் வேறு வழியில்லை எனவும் எப்படியாவது பிள்ளைகளை காப்பாற்றிவிட வேண்டும் எனவும் செய்தியாளர்களிடம் கூறினார். மேலும் தமக்கு தொழிலை விரிவுபடுத்திட அரசு ஏதேனும் உதவி செய்திட வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைத்தார். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை பின்தொடரவும்.